வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சிலருக்கு உடலில் வந்து சத்து குறைபாட்டாலும் வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வலுவிழக்கிறது, தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனைலாம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு பூண்டு வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா பூண்டு வந்து உலகம் முழுவதும் பல்வேறு உணவு வகையில் பயன்படுத்தக்கூடியது. இதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய B P problem, sugar problem, cholesterol பிரச்சனை இதெல்லாம் நம்ம விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டில் இருந்திருக்கக்கூடிய என்னென்ன ஊட்டச்சத்துக்களால் நமக்கு என்னென்ன மருத்துவமைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது பூண்டு. பூண்டு வந்து ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மற்றும் இதய நோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஏன் அப்படின்னா ரத்த அழுத்தத்தில் வந்து நேர்மறையான விளைவை கொண்டிருக்கிறது. ஸோ நமக்கு அந்த பிரச்சனையை வந்து நமக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொண்டு இருக்கிறதால இப்போ உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம், பிபி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதன் மூலமாக இதயம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும். ஏன்னா ரத்த அழுத்தம் இருக்கும்போது ரத்த அந்த நரம்புகள் வந்து இறுக்கம் தென்படும் போது ரத்தம் வந்து சீரான அளவில் இதயத்துக்கு வந்து செல்லாது. இதனால மாரடைப்பு அந்த மாதிரி அபாயமெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணி அதன் மூலமாக இதயத்தை பராமரிக்கிறதுக்கு நீங்கள் பூண்டு எடுத்துக்கலாம். கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்தக்கூடியது அதாவது பூண்டு. அதாவது நல்ல கொலஸ்ட்ராலை மட்டும் மேம்படுத்தி உடலுக்கு தேவையில்லாத கெட்ட கொலஸ்ட்ரால்களை பூண்டு குறைச்சிரும். நம் உடலில் எப்போதுமே நல்ல கொலஸ்ட்ரால் அதிகமாகவும் கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து குறைவாகவும் இருக்கணும். உடலில் இருக்கக்கூடிய செல்களினுடைய செயல்பாடுகளுக்கு கொலஸ்ட்ரால் ரொம்ப ரொம்ப அவசியம். உடலுக்கு தேவையான கொலஸ்ட்ராலை வந்து தயாரிக்கிறது கல்லீரல். நம்ம உண்ணக்கூடிய உணவுகளிலிருந்து கொலஸ்ட்ரால் வந்து கிடைக்குது. கொலஸ்ட்ரால் நல்ல கொலஸ்ட்ரால் வந்து ஹெச்டிஎல்னு சொல்லுவோம், கெட்ட கொலஸ்ட்ராலை எல்டிஎல்னு சொல்லுவோம். இந்த மாதிரி டூ டைப்ஸ் ஆஃப் கொலஸ்ட்ரால்ஸ் இருக்குது. பூண்டு உணவில் சேர்க்கப்படுவதால் எல்டிஎல் அப்படின்ற அந்த கெட்ட கொழுப்பை குறைச்சி ஹெச்டிஎல் அப்படின்ற நல்ல கொழுப்பை அதிகரிக்குது. இதனால் கொலஸ்ட்ராலினுடைய அளவை மேம்படுத்துறதுக்கு பூண்டு ஹெல்ப் பண்ணும். பூண்டு சேர்த்து கொள்ளக்கூடிய அதே வேளையில் புகைப்பிடிக்கிறதை தவிர்க்கிறது, உடல் எடையை குறைக்கிறது, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து தொடர்ந்து சேர்த்துக்கொள்வதன் மூலமாக நல்ல கொழுப்பை நம்ம உயர்த்திக்கலாம். கெட்ட கொழுப்பெல்லாம் குறைச்சி கொண்டு இதயத்தை பராமரித்துக் கொள்ளலாம். கொலஸ்ட்ரால் பிரச்சனை வந்து விடுபட்டுறலாம். அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் பெறுவதற்கு பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டுல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அந்த அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்ட கலவைகள் இருக்குது. இது வந்து உடலில் ஏற்படக்கூடிய நாள்பட்ட வீக்கம், பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், மூட்டு வலி, முடக்குவாதம், கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகள் வந்து நம்மளை விடுபட வைக்கும். ஸோ அதுக்காக வந்து நம்ம பூண்டு நம்மளுடைய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். புற்றுநோய் அபாயத்தை குறைக்கக்கூடியது பூண்டு. ஸோ தொடர்ந்து நம்ம அந்த கேன்சர் பிரச்சனையிலிருந்து விடுபடணும் அப்படின்னா புற்றுநோயை வந்து புற்றுநோயிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டு புற்றுநோய் எதிர்க்கக்கூடிய உணவாக கருதப்படுது. உணவு குழாய், வயிறு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கான அறிகுறிகள் தென்படும் போது பூண்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த புற்றுநோய் அபாயத்தில் வந்து குறைக்கிறதுக்கு பூண்டு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. ஸோ அறிவியல் முறைப்படி ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிடமிருந்து விடுதலை பெறுவதற்கு நம்ம பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் நம்ம நலமோடு இருக்கலாம். மூளையினுடைய செயல்பாட்டை மேம்படுத்தக்கூடியது பூண்டு. மனதை அமைதிப்படுத்தி தன்னம்பிக்கையை வந்து உணர்த்துவது பூண்டு. செல்கள் வேகமாக அழிந்து போய்விடாமல் பாதுகாப்பதில் வெள்ளை பூண்டுக்கு அதிக பங்கு இருக்குது.
ஞாபக சக்தி இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே நீண்ட நாட்கள் வந்து உயிர் வாழும். எனவே ஞாபக சக்தி அழியாமல் இருக்கிறதுக்கு வெள்ளை பூண்டு அதிக உணவுகளை சேர்த்துக் கொள்ளுங்கள். வயதானவர்களுக்கு நினைவாற்றல் மேம்படுத்துவதற்கு பூண்டு பயன்படுத்தப்படுவதாக சில ஆய்வுகள் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக செயல்படணும், மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து ரத்த ஓட்டம் வந்து சிறப்பாக பாயணும் அப்படின்னாலும், எதையுமே எளிதில் சிந்தித்து நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னாலும் தொடர்ந்து நம்ம நம்மளுடைய உணவுகளை பூண்டு எடுத்துக்கலாம். இதனால் அந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் அது வந்து வருவது நமக்கு வந்து தடுக்கப்படும். அதே போல் நமக்கு குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நினைவாற்றல் நமக்கு எப்போதுமே ஆரோக்கியமாகவே இருக்கும். நம்ம எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை வந்து பெற்றிருப்போம். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். இதய நோய் ஆபத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பூண்டு சாப்பிடுவது நன்மை பயக்கும். ஸோ குறிப்பாக ஆண்கள் மட்டும் கிடையாது, பெண்கள் அனைவருமே அனைவருமே வந்து அந்த பூண்டு எடுத்துக்கொள்ளும் போது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், குறிப்பாக ரத்த நாளங்களை படிந்திடக்கூடிய கெட்ட கொழுப்புகள் இதெல்லாம் குறைக்கப்பட்டு ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடியது பூண்டு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். எதிர்ப்பு சக்தியை பொறுத்த விஷயத்தில் பூண்டினுடைய பங்கு மிகவும் அருமையானது. ஸோ பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற அந்த பொருள் வந்து பாக்டீரியாக்களையும் தொற்றுக்களையும் கொடுக்க உள்ளது. பூண்டில் நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரிக்க உதவக்கூடிய கலவைகள் இருக்குது. இது நோய் தொற்றுகள் மற்றும் நோய்களால் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா நன்மை பயக்கும். பூண்டில் அல்லிசின் என்ற கலவை இருக்கிறதுல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் தொற்று நோய்க்கு எதிராக போராடுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். அதாவது இது இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணி இம்யூன் சிஸ்டத்தையும் ஸ்ட்ராங் பண்ணுறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளிலிருந்து விடுபடுவதற்கும் பூண்டு ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களுடைய அன்றாட உணவுகளில் பூண்டை நீங்கள் தொடர்ந்து தினமும் நீங்கள் எடுத்துக்கலாம். பூண்டை பச்சையாக அப்படி நீங்கள் நசுக்கியும் சாப்பிடலாம். அது வந்து நீங்கள் உணவுகளில் வந்து சமைச்சு பூண்டு சாப்பிட்றத விட பச்சையாக சாப்பிட்றது உங்களுக்கு வந்து ஆரோக்கியம். அப்போ தான் அது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தி உடலுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை கொடுத்து நலமோடு பாதுகாத்துக் கொள்ளும். தொடர்ந்து பூண்டை வந்து உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.